ஹலோ ஆக்கங்கட்ட கூவ எல்லாம் நான் தான் உங்க நெல்லையில் பேசுகிறேன் நண்பர்களே. இன்னைக்கு இந்த பதிவு யாருன்னா Bigg Boss season nine. Bigg Boss season நைனில் என்னது, பார்வதி வெளியே போக போகிறாங்களா? பார்வதி வெளியே போக போகிறாங்களா? அதை தான் பற்றி ஃபுல்லாக வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரியா நண்பர்களே? அப்புறம் பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம vj parvathy அவர்களும் கம்ருதீன் அவர்களும் உள்ள ஒரே காதல் ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வரனால வீட்டிலேருந்து எல்லாம் அம்மா அப்பா எல்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம எல்லாரும் வரும்போது நம்ம விஜே பார்வதியோட வீட்டில் உள்ள ஃபேமிலிஸ் மட்டும் யாரும் வரல. அது ரொம்ப வேதனையாக இருக்கும் இல்லையா, என்னதான் இருந்தாலும். ஆனால் ஏன் வரலன்னு சொல்லிக்கிட்டேன், vj parvathy வீட்டில் அவங்க அம்மா வந்தாங்கன்னா பெரிய பிரளயமே உருவாகும். ஏன்னா ஏற்கனவே உள்ள கம்ருதீனுக்கும் இவங்களுக்கும் உள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு கரெக்டாக போயிட்டு இருக்கு. இவங்க பாட்டுக்கு வந்துட்டு நீ உள்ள ஒன்று இருக்கோம், நான் வெளியே போ, வெளியே வந்துட்டுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நம்மளாம் கடைசி வரைக்கும் vj parvathy இருப்பாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்க அம்மா யாரும் உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக உள்ளே இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப ஓவராக பண்ணுறாங்கன்னு எல்லாருமே உலகம் பூரா பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க அம்மா மட்டும் எல்லாருமே பார்க்குறாங்க. மைக்கா பண்ணிட்டு பேசுறது வைக்கிறமா இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா வர போகிறாங்க, வந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளியே போயிடுவாங்க. கண்டிப்பாக vj parvathy அது அதான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. நான் என்ன சொல்கிறேன், உள்ளே வந்து ஒழுங்காக விளாண்டோமா போனோமா ஜெயிச்சோமா அப்படின்னு இருக்கணும். அது போக இன்னும் அந்த அமித்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு தான் அந்த பதிவு. அமித்து, நீங்கள் பெசாட்டி உள்ளே விளாடுங்க ஐயா. தேவையில்லாமல் விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் உள்ளே போய் நின்னுட்டு உள்ளே உடலை கிடந்து கேம் விளாடாதீங்க. அங்கே அவங்களாம் சேர்த்து கிக்கலாக்கும். நீங்கள் என்ன காதல் புறாவா தூது விடுறதுக்கு? பெசாட்டி இருங்க அமித்து, நீங்கள் இவ்வளோ ஒழுங்காக விளாடுங்க. ஆனால் அநேகமாக அந்த வரக்கூடிய வாரத்தில் நீங்கள் தான் elimination ஆக போகிறீங்க, கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு. ஒன்று vj parvathy நீங்களும் ஆக போகிறீங்க, ரெண்டு பேரும் ஆக போகிறீங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மையாக போச்சு. அதனால் இருக்கிற வரைக்கும் அமித்து ஒழுங்காக இருங்க. நீங்கள் இந்த காதல் புறா தூதுலாம் வேண்டாம். அவங்க லவ் பண்ணாங்க, என்னவும் பண்ணாங்க. நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு அதை சொல்லுங்கள் இதை சொல்லுங்க பேசி சமரசம் பண்ணிக்கலாக்கும். ஒன்றும் பண்ண வேண்டாம், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், சரியா? ரைட் நண்பர்களே, இன்னும் வரக்கூடிய வாரத்தில் யார் elimination ஆவான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.